ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து மதுரை ஏர்போர்ட்டோட நார்த் வெஸ்டர்ன் சைடில் இருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து பெருங்குடியிலேருந்து பரம்புப்பட்டிக்கு போகிற ரோடு வந்து கிராஸ் ஆகி போகுது. ஸோ இந்த ரோட்டில் ஒரு செக்மெண்ட்டு பார்த்திங்கன்னா ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்துடும். ஸோ புதுசாக வந்து ரோடு வந்து ஏர்போர்ட் சுற்றி அமைப்பாங்க. நார்தன் சைடு ஃபென்சிங் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து முடிச்சிட்டாங்க. வெஸ்டர்ன் சைடு பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்துட்டு அவங்களுக்கு கிளியரன்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ அதனால் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம ட்ராவல் பண்ணுற இந்த ஏரியா இருக்குல்ல, இந்த கார்னர் இருக்குல்ல, இதில் இந்த இடம் தான் வந்துட்டு நார்தன் ஃபென்சிங் முடிகிற இடம் அது எக்ஸாக்டாக. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் ஃபென்சிங்கு. கம்ப்ளீட் ஃபென்சிங் வந்து வெஸ்டர்ன் சைடில் எங்கேயுமே போடல. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 1 மந்த்துக்குள்ளே தான் வேலையை பிகின் பண்ணியிருக்காங்க. நம்ம லாஸ்ட் டைம், அதாவது ஒரு 1 இயர் பிஃபோர் வரும்போது கல் ஊண்டியிருந்ததெல்லாம் வந்து பார்த்தோம் நம்ம. ஸோ இப்போவும் பார்த்திங்கன்னா வந்துட்டு வேலை பிகின் பண்ணியிருக்கிறாங்க. இதை முடிக்க எப்படியுமே வந்துட்டு ஒரு 2-3 மந்த்ஸாக அது ஆகும். ஏர்போர்ட்டோட வெஸ்டர்ன் சைடு பொறுத்த வரைக்கும் பெரும்பகுதி வந்துட்டு பேரன் லேண்டு தான் வந்துட்டு ஏர்போர்ட் வந்து எடுக்கிறாங்க. பரம்புப்பட்டி வில்லேஜ் கிட்ட பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரன்வே வந்து கொஞ்சம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் பரம்புப்பட்டி வில்லேஜில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீடுகளை வந்துட்டு ஏர்போர்ட்டை அக்வயர் பண்ணுற மாதிரி இருக்கும். சேம் ஈஸ்டர்ன் சைடில் வந்துட்டு சின்ன உடப்பில் வீடுகளை வந்துட்டு ஏர்போர்ட்டை அக்வயர் பண்ணுற மாதிரி பரம்புப்பட்டியிலையும் நிறையா வீடுகளை வந்துட்டு ஏர்போர்ட் அக்வயர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பெருங்குடியிலேருந்து பரம்பிப்பட்டி இந்த ரோடு இருக்குல்ல, இதை வந்து இன்னும் பிளாக் பண்ணல. ரீசன் என்னென்னா வந்துட்டு புதுசாக, அதாவது இப்போ அந்த கல் ஊண்டியிருக்காங்கல்ல, ஸோ இது சுற்றி வந்து எப்போ ரோடு போடுறாங்களோ, போட்டு முடிக்கிறாங்களோ, ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த சின்ன செக்மெண்ட்டை வந்து பிளாக் பண்ணுவாங்க. இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ இந்த ரோட்டில் எந்த பாதகமுமே கிடையாது உங்களுக்கு. கொஞ்சம் தூரத்துக்கு பார்த்தீங்கன்னா பாதகம் கிடையாது. காரணம் வந்து நம்ம ரோடோட லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்குல்ல, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் வந்துட்டு ஃபென்சிங் வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. கொஞ்சம் தூரம் நம்ம தாண்டி போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் வந்துட்டு ரன்வே சைடு வந்துடும். அந்த ரன்வே வந்து ஆல்மோஸ்ட் வந்து பரம்பிப்பட்டி வில்லேஜ் கிட்ட வந்துடுது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா வந்து பழையபடி வந்து இந்த ரோடை கிராஸ் பண்ணி கல் ஊண்டியிருப்பாங்க. ஸோ அந்த இடம் நான் உங்களுக்கு காட்டுறேன் நான். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா? ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து 2 ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியான்ட்டு 2 கல் ஊண்டியிருக்கிறாங்க. ஸோ இதுவும் தாண்டியும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பெரிய அளவில் பாதகம் கிடையாது. காரணம் வந்து ரோடோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் வந்துட்டு ஃபென்சிங் அமைச்சிட்ருக்காங்க. ஒரு கோழி பண்ணை இருக்குது. அது தவிர்த்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பேரன் லேண்டு தான் இந்த சைடில் இருக்குது.
இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டோட வெஸ்டர்ன் சைடு ரன்வேயோட எக்ஸ்டென்ஷன்னு. ஸோ இங்கே வந்து ரோடோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வேலை நடந்துகிட்ருக்கு பாருங்கள். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வீடுகள், அதுக்கப்புறம் வந்து நிறைய பிளான்டேஷன்னு, இது எல்லாமே வந்துட்டு ஏர்போர்ட் வந்து அக்வயர் பண்ணுறாங்க. ஆனால் எக்ஸாக்டாக ஊரில் வந்துட்டு எத்தனை வீடுகள் எவ்வளோ போகுது, ஸோ அந்த மாதிரிலாம் எனக்கு தெரியல. ரெண்டாவது, இப்போ அந்த குழி தோண்டியிருக்காங்கல்ல, அந்த வழியாக நான் இப்போ போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. காரணம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக முள்ளு காடாக இருக்குது. பைக்கில் அந்த பக்கம் ஓட்டிகிட்டு போகிறதும் கஷ்டம். ஸோ இந்த இப்போ நம்ம போயிட்டுருக்க அந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டு ரன்வே ஃப்யூச்சரில் வந்து எடுக்க போகிற இடம்தான். அதில் தான் நம்ம இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். சின்ன உடப்பில் வந்து ஏர்போர்ட்டை அக்வயர் பண்ணுற அளவுக்கு இங்கே வந்து வீடுகளோ இடங்களோ வந்துட்டு அவ்வளோ வந்து ஏர்போர்ட் வந்து வெஸ்டர்ன் சைடில் வந்து அக்வயர் பண்ணல. But still considerable amount of லேண்டும் வீடுகளும் வந்துட்டு ஏர்போர்ட்டை வந்து இங்கேயும் அக்வயர் பண்ணுறாங்க. ஆல்மோஸ்ட் இந்த இடம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டை வந்து அக்வயர் பண்ணுவாங்க. இன்னொரு 2-3 மந்த்ஸ் கழித்து நம்ம வந்து இங்கே பார்த்தோம்னா இன்னொரு கிளியரர் பிக்சர் கிடைக்கும், எக்ஸாக்டாக வந்து ஏர்போர்ட் எவ்வளோ தூரம் அக்வயர் பண்ணுறாங்கன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Until then, bye.